வரவேற்று மகிழ்வோம் புத்தாண்டை. நித்தம் வரும் தடைகளை மொத்தமாய் தகர்த்தெறிய பிறக்கிறது புத்தாண்டு. வேதனைகளை சாதனைகளாய் மாற்றிட வேகமாய் பிறக்கிறது புத்தாண்டு. விடாமுயற்சிகள் கொண்டு விஸ்வரூப வெற்றிகளை குவித்திட விவேகமாய் பிறக்கிறது புத்தாண்டு. புது புது பாதைகள் வகுத்து புத்தம் புது வாழ்வினை வகுத்திட புதிதாய் பிறக்கிறது புத்தாண்டு. மாரி மழை பெய்திட்டே பஞ்சங்களை தீர்த்து பசியாற்றிடவே பசுமையாய் பிறக்கிறது புத்தாண்டு. வஞ்சகமின்றி உழைத்திடும் உழவர்களுக்கு பஞ்சமின்றி வாரி வழங்கிட வருகிறது புத்தாண்டு. இரவில் பெற்றிட்ட சுதந்திரம் போல இரவில் பிறக்கும் புத்தாண்டையும் மகிழ்வோடு வரவேற்போம். திக்கெட்டும் இன்பங்கள் பெருகிட சமத்துவமும் சகோதரத்துவமும் பல்கி பெருகிடவும் வரவேற்று மகிழ்வோம் புத்தாண்டை. நாட்கள் அனைத்தும் நட்போடு நகரட்டும், வாரங்கள் அனைத்தும் வரங்களாக மாறட்டும், மாதங்கள் அனைத்தும் மகிழ்வோடு மலரட்டும். yazh isaiyalஇன் அன்பு நிறை உறவுகள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.